ஸ்ரீராமர் இந்த பேரை கேட்டதும் உங்க மனசுல என்ன தோணுது? ஒரு தெய்வீக புன்னகை, கையில ஒரு வில், அப்புறம் ஒரு அமைதி, இல்லையா? சரி, இப்போ நீங்க நினைச்சு வச்சிருக்கிற அந்த சித்திரத்தை நாம முழுசா உடைக்க போறோம். ஏன்னா இது ஒரு கடவுளை பத்தின கதை கிடையாது. இது தன் வாழ்க்கையோட மிக மோசமான ஒரு கட்டத்துல தன் சுயத்தையே இழந்து உடைஞ்சு போன ஒரு மனுஷனை பத்தின கதை.
யோசிச்சு பாருங்க, சீதை கடத்தப்பட்ட அந்த நொடி நாம வணங்குற அந்த அமைதியான ராமர் அங்க இல்ல. அங்க இருந்தது யாருன்னா துக்கத்தோட பாரத்தால வாஞ்சியா செயலிழந்து போன ஒரு மனிதர். அவரால நகர முடியல, யோசிக்க முடியல, ஏன் ஒரு ராஜாவா தன் கடமையை கூட செய்ய முடியல. அவரை சுத்தி வானரப்படை குழப்பத்துல நிக்குது. ஆனா ராமரோ தன் சொந்த வலியால உருவான ஒரு சிறைக்குள்ள கைதியா மாட்டிக்கிட்டாரு.
அந்த விரக்தியோட உச்சத்துல அந்த இருட்டு சிறைக்குள்ள இருந்து அவர் ஒரு கேள்வியை கேட்டாரு. அந்த கேள்விய நீங்களும் நானும் நம்ம வாழ்க்கையில ஒரு தடவையாவது கேட்டிருப்போம். ரொம்ப தனியா, ரொம்ப உண்மையா. கடவுளே, இந்த வலிய எப்படி நிறுத்துறது?
இது எவ்வளோ பெரிய முரண்பாடு இல்லையா? போர்க்களத்துல ஆயிரக்கணக்கான அரக்கர்களை ஜெயிக்கிற ஒரு மாவீரன் தன் மனசுக்குள்ள எழுந்த ஒரே ஒரு எதிரிகிட்ட மொத்தமா தோத்து போறான். வெளியுலகத்தை ஆள தெரிஞ்சவனுக்கு தன் உள்ளுலகத்தை ஆள தெரியல. இது எப்படி சாத்தியம்? இதுதான் நாம பதில் தேட போற முதல் கேள்வி.
ராமரோட அந்த கேள்விக்கு பதில் வெறும் ஆறுதல் வார்த்தைகளா வரல. அது பிரபஞ்சத்தோட ஒரு ஆழமான ரகசியமா வந்து சேர்ந்தது. சிவன் சொன்ன அந்த பெருண்மை பல நூற்றாண்டுகளா மறைக்கப்பட்டு ரொம்ப சிலரால மட்டும்தான் பேசப்பட்டிருக்கு. அது ஒரு போர் தந்திரம் இல்ல, அது ஒரு மந்திரமோ இல்ல. அப்ப அது என்ன? இது நம்மளோட ரெண்டாவது கேள்வி.
இதுதான் எல்லாத்தையும் விட முக்கியமான ரொம்ப பர்சனலான கேள்வி. இது ராமரை பத்தின கதைன்னு நினைச்சீங்களா? இல்லவே இல்ல. இது உங்களை பத்தின கதை. உங்க மனசுக்குள்ள தினமும் நடக்கிற அந்த அமைதியான யுத்தத்தை பத்தின கதை. ராமரை முடக்கி போட்ட அதே சக்தி வேற ஒரு ரூபத்துல இன்னைக்கு உங்களை எப்படி கட்டுப்படுத்துது? இந்த மூணு கேள்விகளுக்கான பதில் தான் இந்த முழு பயணத்தோட நோக்கம்.
இப்போதான் நாம கதையோட உண்மையான மையத்துக்குள்ள நுழையிறோம். ராமர் நினைச்சாரு எதிரி இலங்கையில இருக்கிற ராவணன்னு. ஆனா சிவன் கை காட்டின எதிரி ராவணனை விட 1000 மடங்கு சக்தி வாய்ந்தவன். ஏன்னா அந்த எதிரிய அம்பால தாக்க முடியாது, படைய வச்சு ஜெயிக்க முடியாது. அதுக்கு ஒரே காரணம், அந்த எதிரி ராமருக்கு உள்ளேயே வாழ்ந்துட்டு இருந்தான்.
சிவன் அடையாளம் காட்டினது வெறும் குணங்கள் இல்ல. இதெல்லாம் அகங்காரம்ங்கிற ஒரு தளபதிக்கு கீழே வேலை செய்யற ஒரு உள்நாட்டு படை. பாருங்க, ஆசை உங்களை எப்பவும் எதிர்காலத்துக்கு இழுத்துக்கிட்டே இருக்கும். கோபம் கடந்த கால காயங்கள்ல உங்களை எரிக்க வைக்கும். பேராசை உங்களை என்ன கிடைச்சாலும் திருப்தி அடையவே விடாது. பொறாம அடுத்தவங்க கிட்ட இருக்கிறத பார்த்து உங்களையே சின்னதா உணர வைக்கும். இந்த 6 சக்திகள் தான் உங்க மனச ஒரு நிரந்தர போர்க்களமா மாத்தி வச்சிருக்கு.
இதெல்லாம் ஏதோ பழங்கால தத்துவம்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. இன்னைக்கு ரோட்ல வண்டி ஓட்டும் போது திடீர்னு வர்ற கோபம், இன்ஸ்டாகிராம்ல மத்தவங்க வாழ்க்கையை பார்த்து வர்ற பொறாம, அடுத்த ப்ரொமோஷனுக்காக வர்ற பேராசை, இது எல்லாமே இந்த 6 எதிரிகளோட புது அவதாரங்கள் தான். ராமர் காலத்துல இருந்த அதே கண்ணி இப்போ ஸ்மார்ட் போன் ரூபத்துல நம்ம கையிலே இருக்கு. கண்ணி மாறவே இல்ல.
இதுதான் நாம எல்லாரும் செய்யற ஒரு அடிப்படையான தப்பு. ராமர் நினைச்சாரு அவர் ராவணன் கூட சண்டை போடுறாருன்னு. ஆனா உண்மையில அவர் தான் அகங்காரத்து கூட தான் சண்டை போட்டுட்டு இருந்தாரு. நாமளும் அப்படிதானே. நாம பிரச்சனைக்கு காரணம் ஒரு நபர், ஒரு சூழ்நிலை, ஒரு வேலைன்னு வெளியே தேடிட்டு இருக்கோம். ஆனா உண்மையான போர்க்களம், உண்மையான எதிரி நமக்குள்ளதான் இருக்கான்.
ராமர் ஒரு தீர்வை கேட்டாரு, ஒரு போர் திட்டத்தை கேட்டாரு. ஆனா சிவன் கொடுத்தது அது முற்றிலும் வேற. சிவன் சொன்ன அந்த பதில் ராமரோட உலகத்தையே, அவர் இதுதான் உண்மைன்னு நம்பின எல்லா விஷயத்தையுமே தலைகீழா புரட்டி போட்டுச்சு. அந்த ஆழமான ரகசியம் இனிமேதான் வரப்போகுது.
சரி, இப்போ ரொம்ப ஆழமான ஒரு பகுதிக்குள்ள நம்ம போக போறோம். ஒருத்தரோட வலிய போக்கணும்னா முதல்ல அவர் எதை நான்னும் ஏன் உலகம்னு நம்பிக்கிட்டு இருக்காரோ அந்த நம்பிக்கையோட அஸ்திவாரத்தையே அசைக்கணும். சிவன் செஞ்ச முதல் வேலை அதுதான்.
சிவனோட முதல் அடி ராமரோட மிக அடிப்படையான நம்பிக்கையை உடைச்சது. அவர் சொன்னார், ராமா, நீ இந்த உடம்புன்னு நினைச்சுக்கிட்டு இருக்க, ஆனா இந்த உடம்பு வெறும் மண், தண்ணி, நெருப்பு, காத்து, ஆகாயம் இதோட ஒரு தற்காலிக கலவை. இது மாறும், வயசாகும், நோய் வரும், கடைசியில அழிஞ்சு போகும். இது ஒரு வாடகை வீடு மாதிரி. நீ அந்த வீடு இல்ல, அதுல கொஞ்ச காலம் தங்கி இருக்கிறவன் தான் நீ.
அடுத்தது மாயை. இத ஒரு மேஜிக் கண்ணாடி மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. இந்த கண்ணாடி தான் ஒரே பிரபஞ்சத்தை நான் மற்றும் மற்றவைன்னு ரெண்டா பிரிச்சு காட்டுது. இது எனக்கு சந்தோஷம் தரும், அது எனக்கு கஷ்டம் தரும்னு ஒவ்வொன்னுக்கும் ஒரு லேபிள ஒட்டுது. இந்த பிரிவினை இருக்கிற வரைக்கும் ஆசையும் பயமும் இருந்துகிட்டே தான் இருக்கும். இதுதான் எல்லா இன்ப துன்பத்துக்கும் மூலம்.
இந்த உருவகம் எவ்வளவு சக்தி வாய்ந்தது பாருங்க. கடற்கரையில கிடக்கிற சிப்பி மேல வெளிச்சம் பட்டா அது வெள்ளி மாதிரி பளபளக்கும். ஆனா உண்மையில அங்க வெள்ளி இல்ல, இல்லையா? அது ஒரு தோற்றம்தான். இந்த உலகமும் அப்படிதான். இந்த உலகம் இருக்கிற மாதிரி தெரியுது, ஆனா அது வெறும் தோற்றம்தான். அதோட உண்மையான அடிப்படை சிவம், அதாவது தூய உணர்வு. இப்போ நாம இந்த குற்றத்தோட தலைவனையே சந்திக்கிறோம், அகங்காரம், அந்த நான்கிற உணர்வு. இந்த அகங்காரம் தான் அழிஞ்சு போற இந்த உடம்ப பார்த்து இது நான்னு சொல்லுது. மாயையான உலகத்தை பார்த்து இது என்னோடதுன்னு சொல்லுது. இந்த தப்பான அடையாளப்படுத்தல் தான் அத்தனை துன்பத்துக்கும் ஆணிவேர். இந்த நான்கிற உணர்வு தான் எல்லை இல்லாத உங்களை ஒரு சின்ன பாதிக்கப்படக்கூடிய அற்பமான மனுஷனை உணர வைக்குது.
உடம்பு பொய், உலகம் ஒரு தோற்றம், அகங்காரம் ஒரு கண்ணுன்னா அப்போ நான் யாரு? இந்த பகுதியோட உச்சக்கட்டத்துக்கு நாம வந்துட்டோம். ராமர் கேட்ட அந்த ஒரு கேள்விக்கான உண்மையான பதில், அந்த ஆழமான ரகசியம் இப்பதான் வெளிப்பட போகுது.
சிவன் சொன்னார், ராமா, நீ துன்பப்படுற இந்த மனிதன் இல்ல, நீ யோசிச்சுக்கிட்டு இருக்கிற இந்த மனசில்ல, நீ இந்த அழிஞ்சு போற உடம்பும் இல்ல. நீயோ சத்தியத்தோட சாரம், ஞானத்தோட வடிவம், நித்தியமானவன், பரமானந்தத்தோட பிம்பம். நீயே அந்த பரம்பொருள், நீயே அந்த பரமாத்மா. இது வெறும் ஆறுதல் வார்த்தை இல்ல, இது ஒரு பேருண்மை.
இந்த பேருண்மையை உணர்றதுக்கான பாதை இதுதான். முதல்ல வலிக்கிற நோய்வாய்ப்படுற இந்த உடம்பு நான் இல்லைன்னு உணருங்க. ரெண்டாவது, உங்க மனசுல ஓடிக்கிட்டே இருக்கிற ஆயிரக்கணக்கான எண்ணங்கள் நீங்க இல்ல, நீங்க அந்த எண்ணங்களை கவனிக்கிற அமைதியான ஒரு வெளி அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. உங்க ஆசைகளும் கோபங்களும் நீங்க இல்ல, அது உங்களுக்குள்ள வந்துட்டு போற அலைகள்னு தெரிஞ்சுக்கோங்க. நீங்க நடிகர் இல்ல, இந்த வாழ்க்கை நாடகத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு அசைக்க முடியாத சாட்சி.
இப்ப புரியுதா? சிவன் ராமருக்கு எந்த ஒரு தந்திரத்தையோ மந்திரத்தையோ சொல்லிக் கொடுக்கல. அவர் யாருன்னு அவருக்கு காட்டுறதுக்கு ஒரு கண்ணாடிய மட்டும் அவர் முன்னாடி பிடிச்சாரு. நீ வலி அனுபவிக்கிற கதாபாத்திரம் இல்ல, அந்த வலி உட்பட எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிற பார்வையாளர்னு உணர்த்தினாரு.
ராமரோட வலி நிஜம்தான். ஆனா அந்த வலியை அனுபவிக்கிறது நான்னு அவர் நினைச்சதுதான் பொய். அவர் தன்னோட உண்மையான சுயரூபமான அந்த சாட்சிய மறந்துட்டு சீதையை இழந்த ராமருங்கிற அகங்கார கதாபாத்திரத்து கூட தன்னை அடையாளப்படுத்திக்கிட்டதால துன்பம் அவரை முழுசா ஆட்டி படைச்சது.
சரி, இந்த ஞானம் ரொம்ப ஆழமா இருக்கு. ஆனா இது நம்ம அன்றாட வாழ்க்கைய, நம்ம வேலைய, நம்ம உறவுகளை எப்படி மாத்தும்? இதோட பிராக்டிக்கல் யூஸ் என்ன? வாங்க கடைசி பகுதிக்கு போகலாம். இந்த ஒப்பீட்டை பாருங்க. முன்னாடி நான் கோவமா இருக்கேன்னு சொல்வீங்க, அதாவது நீங்களும் கோவமும் ஒண்ணு, கோவம் உங்களை கண்ட்ரோல் பண்ணிடுச்சு. ஆனா இந்த ஞானத்துக்கு அப்புறம் எனக்குள்ள கோவம்ங்கிற ஒரு உணர்வு எழுறத நான் கவனிக்கிறேன்னு சொல்லுவீங்க. இப்போ நீங்க கோபம் இல்ல, கோவத்தை பார்க்கற சாட்சியா இருக்கீங்க. அந்த உணர்ச்சி உங்களை ஆளல, அது வானத்துல வந்துட்டு போற ஒரு மேகம் மாதிரி உங்களுக்குள்ள வந்துட்டு போகுது.
இந்த விடுதலையோட அர்த்தம் உலகத்தை விட்டு ஓடுறதோ இல்ல உணர்ச்சியே இல்லாத கல்லு மாதிரி மாறுறதோ இல்ல. அதுக்கு பதிலா இந்த உலகத்தோட ஒவ்வொரு மனுஷனோட ஒவ்வொரு நிகழ்வோட ஒரு ஆழமான ஒருமையை உணர்றது. நீங்க கடல்ல தத்தளிக்கிற ஒரு சின்ன அலை இல்ல, நீங்களே அந்த முழுமையான கடல்னு உணர்றது.
இந்த ஒரு கேள்வியோட உங்களை விட்டுட்டு போறேன். தினமும் உங்க வாழ்க்கையோட, உங்க எண்ணங்களோட, உங்க உணர்ச்சிகளோட சண்டை போடுறதை நிறுத்திட்டு, இது எல்லாமே உங்களுக்குள்ள நடக்கிற ஒரு பிரம்மாண்டமான நாடகம், நீங்க அதோட அசைக்க முடியாத அமைதியான ஆனந்தமான பார்வையாளர்னு உணர்ந்தா அந்த ஒரு நிமிஷம் எப்படி இருக்கும்?